இங்க ரெண்டு லோ ஹலோ ஹடி காய் மாப்ள ஏ உசுராட்டக்கட்டே இருக்கு உட்ருக்கு அந்த பதினாறாவது நாள் சமாச்சாரம் தெரிஞ்சிருந்தா இந்த பண்ணாட வேணும்னு அடிச்சு கொன்னேப் புடுவானே அட ஹடிகாரி

அப்புறம் பாருங்கன்னு நீங்க இந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க உட்கார்ந்து முடியாது மாப்புல இந்த காற்று பக்கத்துல படுக்கறதை விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறது மேல் என்னங்க வந்துடே தூங்குறீங்க போல் இருக்கு இல்ல படுக்கறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை பிடிக்கிட்டு அப்புறமா படுப்பேன் என்ன நினைப்பு நான் நீ கேட்கற எரிநாரி வந்த உங்க மச்ச மயாயாரி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க அதான் பாத்து விசாரிச்சு பாருன்னு வந்தேன் விசாரிக்கிறீங்க நீங்க என்ன விசாரணை கமிச்சாடா பழங்காரன் நான் என்ன உன்னை மாதிரி சொத்துக்காக மத்தியானம் உட்கார வச்சு சோறு பரவாயில்ல நினைச்சேன் ஏய் யாருடா பேசுறா அப்படி

கிடைம் புறத்து கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடு போகும்போது அத்தமதி நாய் கிடைக்கிற வரைக்கும் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்து என்ன ஒரு மாதிரியை பார்த்தாடா என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுருன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு கால் இடம் காப்பிடு கீழே விழுந்துட்டேன் விழுந்த இடத்துல நல்லா மோசு மோசு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு என்ற வீட்டுக்காரி கைதான் கப்பு அமைக்க புடிச்சனா அப்புறம் தான் தெரிஞ்சது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க புடிச்சிருக்க தனியா முடிச்ச நாய் வலி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான் அட வைத்தியக்காரா கடிச்ச நாய் என்னையே ஆச்சு விட்டுவனா புரத்து புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன் நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது அடாடாடா தப்பு பண்ணிட்டேன் பால்கார பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே அஜயோ அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே ஏன் வைத்திர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும் ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்து கம்பத்த பார்த்தா கால தூக்கிங்க கல்லடி பட்டு சாவிங்க எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க நான் சாக விட மாட்டேன் வைத்திர என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு கோழி குப்புற என்ன சர்வதேச பிரச்சனையா மூல குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன் பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க நாலே முக்கால் நாய்க்கு நாலு காலு அது என்ன முக்கால் இதுல எங்கேயோ குறப்பா இருக்கு கவுண்டர் மனசு கொஞ்சம் திடப்படுத்தீங்க உன் மூஞ்சி பார்த்தே ஒண்ணு ஆகல அப்புறம் என்ன மனசு திடப்படுத்திக்கிறது அதாவது எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் சச்சமையும் ஒன்பதாம் இடத்துக்கு போறான் எவன் எங்க போனா எனக்கு என்னடா இப்ப அந்த எட்டாவது இடம் காலியா இருக்கு இருக்காது பத்தா அந்த காலியா நடத்துல இந்த ஜாதகருக்கு சொல்ல வர்றதுக்கு சனி வர்றான் வந்துட்டானே வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்த கொண்டாட ஆரம்பிச்சானுங்க அந்த நாய்க்கு எதுவும் போனாம அடிச்சு தோட்டடி ஆறு வந்திருக்கிறான்

அப்படி ஒரு வார உட்காந்து ஒரு வாரம் சோத்துயா அதுக்காரக்காது நீ மட்டும் உள்ள போ இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளிய ஒரே சோத்த போட்டு ஆள் தட்டு சோத்தப்படுவீங்க எங்க வீட்டுல ஒரு திண்டை சோத்து பிளாக் பிக் இருந்ததே அது இந்த பக்கம் வந்து பாத்தீங்களா நீங்க தேடுறீங்க ஒரு விழா எடுத்து மெடல் குத்துறான்னு அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது அந்த சொறி முடிச்ச பிளாக் பிக் எங்க மேகோ தெரியலையா மாமா அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறா எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா என்ன இப்படி கருத்து வச்சிட்டு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா மாமா பயப்படாதீங்க உங்களை சங்கிலீடு பிடிச்சிருக்க இதை அவுத்து விட்டாங்க சும்மாருங்க என்ன கவுண்டர் நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கருத்து வச்சிங்களே டைசன் மாமா எல்லாம் நான் தரவா கேள்விப்பட்டேன் என்ன கேள்விப்பட்டேன் இந்த நாய்கிடி சமாச்சாரம் தான் அதாவது பேசாம ஒண்ணு செய்ங்க ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்